மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக 15 ஆண்டுகள் கழித்து மீண்டும் இங்கே போட்டியிட வந்திருக்கின்றேன். நமது பகுதியின் வளர்ச்சிக்காக தேவையான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத் தருவதற்கு மூன்றாவது முறையாக பிரதமராக போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையோடு நமது தொகுதியின் தேவைகளை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
டக்கரு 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 நம்ம குக்கர் சின்னம், மக்கள் செல்வர் ttv கண்ட கழக சின்னம். டக்கரு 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 நம்ம குக்கர் சின்னம், மக்கள் செல்வர் ttv கண்ட கழக சின்னம். ஆர்கே நகரில் வெற்றி சின்னம், எல்லா தேர்தலிலும் வெல்லும் சின்னம், மக்களின் ஆதரவை பெற்ற சின்னம், மக்கள் செல்வர் கண்ட கழக சின்னம்.
14 வருஷம் கழிச்சு நான் வந்தாலும் என்னை பார்க்க தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் அவளோடு காத்திருக்கிறீங்க. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர, நமது பகுதிக்கு தொழிற்சாலைகளை கொண்டு வர, நமது பகுதிக்கு தேவையான நீர்ப்பாசனங்களை கொண்டு வர, விவசாயத்திற்கு நீரை பெற்றுத்தர, குடிநீருக்கு நல்ல குடிநீர் பெற்றுத்தர, நமது இளைஞர்களின் மாணவர்களின் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்திட குக்கர் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும்.
எல்லோரின் வீட்டிலேயும் இருக்கிற சின்னம் இது, ஏழைகள் பசியை போக்கி அன்பை ஊட்டும் சின்னம் இது, போராட்ட களத்தில் எல்லாம் மக்களோட சின்னம் இது, பொய் புரட்டு பேர் வழிகள் ஊழல் ஒழிக்கும் சின்னம் இது, வாழ்வில் முன்னேற்றம் நாட்டில் புது மாற்றம் என்றும் வளமாக்கும் நம்ம சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் குக்கர் சின்னம், உங்கள் சின்னம். டக்கரு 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 நம்ம குக்கர் சின்னம், மக்கள் செல்வர் ttv கண்ட கழக சின்னம். இல்லத்து அரசிகளின் இதயம் கவர்ந்த சின்னம் இது, இளைய தலைமுறையின் எதிர்கால சின்னம் இது, மாற்றத்தை கொடுப்பதற்கு மக்கள் விரும்பும் சின்னம் இது, மதங்களின் நல்லிணக்க சமத்துவ சின்னம் இது, மொத்தத்தில நம்மை நிமிர வைக்கும் சின்னம்.